நாட்டு காளைகள் ஏகப்பட்டது வச்சுருக்கீங்க, நாட்டு மாட்டு காளைகள்.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஊசி தான் போடணும், ஊசி போட்டு தான் வந்து இனவிருத்தி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நாட்டு காளையை வச்சு இங்கே இனவிருத்தி நாட்டு மாட்டு உற்பத்தி பெருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது இப்போ எங்கள் அப்பா அம்மா சேர்ந்து தான் நான் பிறந்தேன். நானும் என் மனைவி சேர்ந்து தான் எனக்கு பொண்ணு பிறந்தது. இந்த புவி சூழல் வந்து பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இருக்குது. பல்லுயிர் பெருக்கம் பல லட்சக்கான ஆண்டுகளாக இருக்குது. எல்லாமே தானாக நடந்தது தான். படைத்தல், காத்தல், அழித்தல், அவனின்றி அசையாது ஒரு அணுவும். அது எல்லாமே தானாக நடக்கும். இயற்கையில் வந்து எல்லாம் தானாக கிடக்கும். இவங்க வந்து நவீன அறிவியல் விஞ்ஞானம் வந்து செயற்கை வந்து இப்போ எல்லாம் கண்டுபிடிச்சது எல்லாமே தவறான தவறாக தான் முடியும் அது. அதனால் இனப்பெருக்கிறதுக்கு வந்து நம்ம நாட்டு மாடு தான் ஒரு நோய்கள் வராமல் இருக்கும் மனிதர்களுக்கு. மீ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நவீன அறிவியல் ஒரு மாடு வந்து நிறையா மாடுகிட்ட வந்து போனால் புண்ணு வரும் அப்படிங்கிறாங்க அந்த ஆங்கில மருத்துவர்லாம், நாட்டு மருத்துவர்லாம். நான் சொல்கிறேன், இவ்வளோ நாளாக போச்சுல, இவ்வளோ நாளாக என்ன வராமலா இருந்தது? எதுக்கு தவறு நடக்கும் அப்படின்னா, இந்த ஜெர்சி மாடு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணதுக்கு தான் வந்து பல நோய்கள் வரும். நம்ம புவி சூழலுக்கு அது ஒத்து வராதது. நம்ம நாட்டு மாடுக்கு ஒரு நோயும் வராது, ஒரு நோயும் வராது. அப்படி நோய் வந்தால் இருக்குது, வேப்பலை இருக்குது, மஞ்சள் இருக்குது, நம்ம அதை வச்சு சரி பண்ணிடலாம். சிறு குழந்தைகளை இந்த பால் பாக்கெட்டு யூரியா போட்டு பால் பாக்கெட் தயார் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய நிறுவனத்திட்ட போகுது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது, ஊசிக்கும் சம்மந்தம் இருக்குது. பல நோய்களை வர வைக்கிறதுக்கான அனைத்து வேலைகளும் தான் இந்த ஊசி. அதை எதிர்த்து தான் நம்ம போராடுறோம். இப்போ நாட்டு மாடை வச்சு இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.